சமீபத்தில் சின்னத்திரை நடிகரான அபிஷேக் சங்கர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம் பற்றியும் பேசியிருந்தார். ரொம்பவே சூப்பராக இருந்தது. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, எப்போவுமே ஒரு படத்துக்கு வந்து கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து amitabhbachchan sir ஒரு படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னா அந்த படத்தில் amitabhbachchan சாரை தூக்கிட்டு வேறு நடிகரை போட்டாலும் அந்த கண்டென்ட் நல்லாயிருக்கும் பட்சத்தில் அந்த படம் ஹிட் ஆகும். அதே போல் தான் நாயகன் படத்தில் வந்து கமல் சார் நடிக்காமல் வேறு எந்த நடிகர் நடித்தாலும் அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும். ஏன்னா அந்த கண்டென்ட் அப்படி. ஆனால் மன்னன் படத்தில் Rajini சாரை தவிர்த்து வேறு எந்த நடிகர் நடித்தாலும் அங்கே எடுபடாது, அது ஹிட் ஆகாது.
நாயகன் யார் பண்ணாலும் ஜெயிக்கும் சார், மன்னன் யார் பண்ணாலும் ஜெயிக்காது.
கமல் சாரோட படங்கள் எப்போவுமே கண்டென்ட் ஓரியன்டாக தான் இருக்கும். ஆனால் தலைவர் அப்படி இல்லை, தலைவர் வேறு. அதாவது தலைவருக்கு எந்த ஒரு கண்டென்ட் கொடுத்தாலும் அதை வந்து நிற்க வைக்கிறது தான் அவருடைய ஸ்ட்ரென்த்தே அப்படின்ட்டு அபிஷேக் சங்கர் பேசியிருந்தார். இது வந்து 100க்கு 100 உண்மை.
தலைவர் வேற, தலைவருக்கு நீ எது கொடுத்தாலும் நிக்க வைக்கிறங்கிறது அது அவரோட ஸ்ட்ரென்த்து.
உண்மையை சொல்லப்போனால் கமல் மாதிரி தலைவரால் 1000 படம் நடிக்க முடியும். ஆனால் தலைவர் மாதிரி கமல் அவர்களால் ஒரு படம் கூட நடிக்க முடியாது. அதுதான் உண்மை. அதுதான் அபிஷேக் சங்கரும் சொல்லியிருக்காரு.